வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடியுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புதுதில்லியில் நேற்று சந்திப்பு. புயல் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க கோரி மனு. தென் மாவட்ட அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக ஆய்வு. மீட்பு பணிகள் குறித்து ஆட்சியர்களிடம் கேட்டறிகிறார். வெள்ள நீரால் சூழப்பட்ட தென் மாவட்டங்களில் மத்திய குழு இன்று ஆய்வு. பாதிப்புகள் குறித்து அதிகாரிகள் மக்களிடம் விவரங்களை சேகரிக்கின்றனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை மாவட்டத்தில் ரயில் போக்குவரத்து சீரடைகிறது. தூத்துக்குடியில் விமானம் மற்றும் பேருந்து போக்குவரத்து தொடங்கியது. ஸ்ரீவைகுண்டத்தில் சிக்கிய ரயில் பயணிகள் மீட்பு. தில்லி ரயில்வே கட்டுப்பாட்டு அறையில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக மத்திய அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ், எல் முருகன் ஆய்வு. இஸ்ரேல் பிரதமருடன் பிரதமர் narendramodi தொலைபேசியில் பேச்சு. போரில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மனிதநேய உதவிகள் வழங்கும்படி வலியுறுத்தல். விரிவான செய்திகள். தில்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கனமழையால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டிற்கு 21,000 கோடி ரூபாய் நிவாரண நிதி வழங்க அவர் கோரிக்கை மனு அளித்துள்ளார். புதுதில்லியில் பிரதமரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மிக்ஜவுன் புயல் கனமழையால் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு விரைந்து நிதி ஒதுக்கீடு செய்யும்படி கோரிக்கை விடுத்ததாக தெரிவித்துள்ளார். தென் மாவட்டங்களில் தற்பொழுது பெய்த அதி கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகள், மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்தும் தாம் பிரதமரிடம் எடுத்துரைத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கடந்த 7ஆம் தேதியன்று சென்னைக்கு வருகை தந்து மிக்ஜவுன் புயல் பெருமழையால் ஏற்பட்ட பாதிப்புகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தது குறித்தும் அறிக்கையில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய அரசின் பல்துறை ஆய்வுக்குழு கடந்த 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் மழை வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்தது குறித்தும் குழுவினரிடம் ஆலோசனை மேற்கொண்டது குறித்தும் அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மழை வெள்ள பாதிப்புகளுக்கு தற்காலிக நிவாரணத் தொகையாக 7,033 கோடி ரூபாயும் நிரந்தர நிவாரணத் தொகையாக 12,659 கோடி ரூபாயும் தரும்படி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கை. பேரிடர் நிவாரண நிதியில் இருந்து 2,000 கோடி ரூபாயை அவசர நிவாரண நிதியாக வாழ்வாதார உதவிக்காகவும் தென் மாவட்டங்களில் தற்காலிக சீரமைப்பு பணிகளுக்காகவும் வழங்க வேண்டும் என்றும் பிரதமர் மோடியிடம் கோரிக்கை விடுத்ததாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார்.
மழை வெள்ள பாதிப்பு காரணமாக 3 நாட்களாக நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் நெல்லையில் இருந்து மீண்டும் ரயில் சேவை தொடங்கியது. அதி கனமழை காரணமாக நெல்லை ரயில் நிலையமும் தண்டவாளங்களும் வெள்ள நீரால் சூழப்பட்டிருந்தது. இதனால் கடந்த 3 நாட்களாக ரயில் சேவை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து நெல்லை ரயில் நிலையத்தில் சூழ்ந்திருந்த மழை நீர் மோட்டார்கள் மூலம் வெளியேற்றப்பட்டது. மேலும் ரயில் நிலையம் சுத்தம் செய்யப்பட்டது. மழை நீர் அகற்றப்பட்டதை தொடர்ந்து நேற்று இரவு 11 மணிக்கு காந்திதாம் திருநெல்வேலி இடையிலான ரயில் புறப்பட்டுச் சென்றது. இதனிடையே தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் நாகர்கோவில் கன்னியாகுமரி இடையிலான இன்று காலை புறப்பட்டிருக்க வேண்டிய சிறப்பு எக்ஸ்பிரஸ் ரயில் இன்று முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதேபோல இன்று மாலை இயக்கப்படுவதாக இருந்த நாகர்கோவில் கன்னியாகுமரி இடையிலான சிறப்பு எக்ஸ்பிரஸ் ரயிலும் முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பிற்பகல் புறப்படும் கன்னியாகுமரி புனலூர் இடையிலான சிறப்பு எக்ஸ்பிரஸ் ரயிலும் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலக்காடு திருச்செந்தூர் இடையிலான எக்ஸ்பிரஸ் ரயில் திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே ரத்து செய்யப்பட்டு திருநெல்வேலி வரை மட்டுமே இயக்கப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் இந்த ரயில் திருச்செந்தூர் திருநெல்வேலி இடையே ரத்து செய்யப்பட்டு திருநெல்வேலியில் இருந்து இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் சிக்கியிருந்த பயணிகள் 687 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டு சிறப்பு ரயில் மூலம் அழைத்து வரப்பட்டனர். அதி கனமழை காரணமாக வெள்ளம் சூழ்ந்ததால் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில் நிறுத்தப்பட்டது. தமிழ்நாடு புதுவையில் வரும் 25ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் நேற்று குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய வளிமண்டல சுழற்சியானது லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவுகிறது என்று தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வரும் 25ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் நேரிட்ட மழை வெள்ள பாதிப்புகள் குறித்து மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு மேற்கொள்கிறார். சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று காணொலி காட்சி வாயிலாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் ஆய்வு மேற்கொள்கிறார். மழை வெள்ள பாதிப்புகள் குறித்தும் இதுவரை மேற்கொண்டுள்ள மீட்புப் பணிகள் குறித்தும் கேட்டறிகிறார். முன்னதாக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறையில் இருந்து தென் மாவட்ட மழை வெள்ள பாதிப்புகள் குறித்து ஆட்சியர்களிடம் கேட்டறிந்தார்.
தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் நேரிட்ட பாதிப்புகளை மத்திய குழுவினர் பார்வையிட்டு வருகின்றனர். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் அதி கனமழையால் கடும் பாதிப்புகள் நேரிட்டன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் மத்திய மாநில பேரிடர் மீட்பு படையினர் மீட்புப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்ய மத்திய குழுவினர் இன்று தமிழகம் வந்துள்ளனர். தேசிய பேரிடர் மேலாண்மை குழு ஆலோசகர் KB Singh ஐவர் கொண்ட மத்திய குழு தூத்துக்குடி மழை வெள்ளத்தால் சேதமடைந்த பகுதிகளை பார்வையிட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களுக்கு செல்ல உள்ள மத்திய குழுவினர் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொள்கின்றனர்.
Struggling progresses, and I'm really glad that the central team will have first-hand experience with the team and even petroleum companies and mobile tower operators.
ஆய்வுகளுக்கு பின்னர் மாவட்ட ஆட்சியர்களையும் மத்திய குழுவினர் சந்தித்து பேச உள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து மத்திய முகமைகளைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் மற்றும் ஆயுதப்படையின் உயர் அதிகாரிகளுடன் ஆளுநர் RN Ravi நேற்று ஆலோசனை நடத்தினார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற இந்த ஆலோசனையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் இயல்பு நிலையை விரைவில் உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் விவாதித்தார். மழை வெள்ள பேரிடரை எதிர்கொள்ள மத்திய அரசுடன் தமிழக அரசு இணக்கமாக இல்லை என ஆளுநர் கூறியிருப்பது அடிப்படை ஆதாரமற்றது என அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மழை வெள்ள பேரிடரை எதிர்கொள்ள இந்திய வானிலை ஆய்வு மையத்துடன் தொடர்ந்து தொடர்பில் இருந்ததாகவும் 1,14,00,000 எச்சரிக்கை குறுஞ்செய்திகள் செல்போன்கள் மூலம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் கூறினார். வெள்ளம் சூழ்ந்த பகுதியில் மீட்பு பணி மேற்கொள்ள கடலோரப்படை, விமானப்படை, ராணுவத்துடன் மாவட்ட நிர்வாகம், பேரிடர் மீட்புக் குழு தொடர்பில் இருந்து உதவிகள் பெற்று வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்திய வானிலை ஆய்வு மையம், தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம், விமானப்படை, ரயில்வே துறை, மத்திய அரசின் கீழ் உள்ள அனைத்து துறைகளிலும் முதல் நாளில் இருந்து ஒன்றிணைந்து செயல்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மத்திய அரசின் துறைகளுடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வரும் நிலையில் ஆளுநர் ஏன் இப்படி ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார் என்று தெரியவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆளுநரின் குற்றச்சாட்டு உண்மையில்லை என்றும் அடிப்படை ஆதாரம் இல்லை என்றும் மாநில அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார்.
அதை தவிர தேசிய பேரிடர் மீட்புத்துறை அந்த அமைப்பு இந்த மழைக்காலத்தில் அவர்கள் முழுமையாக தங்களை அர்ப்பணிப்போடு இங்கே பணியாற்றி இருக்கிறார்கள். அதில் அவங்க 10 டீம் நீங்கள் வந்திருக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட 250 பேர் வந்திருக்கிறாங்க. மாவட்ட நிர்வாகமும் அவர்களும் ஒரு நல்ல கோஆர்டினேஷனில் ஒருங்கிணைப்பு இருந்த காரணத்தால் தான் எந்த இடங்களெல்லாம் வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது, எங்கே பொதுமக்கள் சிக்கலில் இருக்கிறார்கள், உடனடியாக எந்தெந்த இடங்களுக்கு அவர்களை அனுப்ப வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் திட்டமிட்டு, பேரிடர் மேலாண்மை துறையும் திட்டமிட்டு அவர்கள் அனைவரையும் குறிப்பிட்ட இடங்களுக்கு அனுப்பி நாம் பொதுமக்களை மீட்டிருக்கிறோம்.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களுக்கு மாநில அரசு உதவியுடன் மதுரையில் இருந்து கடற்படை ஹெலிகாப்டர் மூலம் நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. ராணுவத்தினர் மற்றும் விமானப்படையினர் மாநில அரசுடன் இணைந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தென் மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாநில அரசின் சார்பில் கடற்படை ஹெலிகாப்டர் மூலம் நிவாரணப் பொருட்கள் அனுப்பும் பணி தொடங்கியுள்ளது. மதுரையில் இருந்து மாநில அரசின் 350 கிலோ நிவாரணப் பொருட்களுடன் கடற்படை ஹெலிகாப்டர் புறப்பட்டுச் சென்றது. இதனைத் தொடர்ந்து மாநில அரசின் மேலும் 350 கிலோ நிவாரணப் பொருட்களுடன் மற்றும் ஒரு ஹெலிகாப்டர் அனுப்பப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் வெள்ளத்தில் சிக்கிய திருச்செந்தூர் ரயிலில் இருந்து பயணிகளை மீட்கும் பணிகளை தில்லியில் உள்ள ரயில்வே கட்டுப்பாட்டு அறையில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக மத்திய அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ், எல் முருகன் ஆகியோர் பார்வையிட்டனர். அப்போது ரயில்வே அதிகாரிகளிடம் மீட்பு பணிகளின் தற்போதைய நிலவரம் குறித்து கேட்டறிந்த அமைச்சர்கள் மீட்பு பணிகளை துரிதப்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினர். ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் வெள்ளத்தில் சிக்கியுள்ள திருச்செந்தூர் ரயிலில் இருந்து இதுவரை 100க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டுள்ளனர். இந்த பணியில் தேசிய பேரிடர் மீட்புப் படை, ரயில்வே மீட்புப் படை ஆகியவை திறம்பட செயலாற்றி வருகிறது. ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தீர்மானத்தை நிறைவேற்றும் வகையில் கடந்த 10 ஆண்டுகளாக மோடி அவர்களின் ஆட்சி முழு அர்ப்பணிப்போடு செயலாற்றி வருகிறது. உஜ்வாலா திட்டம் முதல் வீட்டுக்கு வீடு குடிநீர் வரை, வீட்டு வசதி திட்டத்திலிருந்து ஆயுஷ்மான் பாரத் வரை மோடி அவர்களின் அரசு அனைவருக்குமான சுலபமான வாழ்க்கை வாழ்வதற்கான உத்தரவாதத்தை அளிக்கிறது.
विकसित भारत संकल्प यात्रा Saturation के सरकार के लक्ष्यों को प्राप्त करने का सशक्त माध्यम बनेगी।
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தீர்மான பயணம் வேன்கள் மூலமாக நாட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் இருக்கும் மக்களை சென்றடைந்து அவர்களிடம் அரசின் திட்டங்களை விளக்குகிறது. இந்த பயணம் சென்றடையும் இடங்களிலெல்லாம் மக்கள் இந்த வாகனங்களை பாரம்பரிய முறையில் வரவேற்கின்றனர். மங்களப்பொட்டு, மலர் மாலைகள், தாள வாத்தியங்கள் என இந்த வாகனங்கள் கோலாகலமாக வரவேற்கப்படுகின்றன. அதிக எண்ணிக்கையிலான மக்கள் இந்த பயணத்திலே பங்கேற்று மக்கள் சக்தியால் உருவாக்கப்பட்ட இந்த பயணத்திற்கு வலிமை சேர்க்கின்றனர். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான பயணம் என்பது ஒரு பயணம் மட்டுமல்ல, நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் நாட்டின் வளர்ச்சி பாதையில் ஒரு வலிமையான அங்கமாக இருக்க வேண்டும் என்ற நமது பிரதமருடைய தீர்மானத்தின் வெளிப்பாடாகும். இந்த தீர்மானத்தின் வாயிலாக இன்று நாடு வளர்ச்சியடைந்த நாடு என்ற கனவை நனவாக்கும் பாதையில் முன்னேறி வருகிறது.
நெல்லை மாவட்டத்தில் மழை வெள்ள பாதிப்புகள் காரணமாக 9 பேர் உயிரிழந்துள்ளதாக ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் அளித்த பேட்டியில் மாவட்டம் முழுவதும் மீட்புப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக கூறியுள்ளார். வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அத்தியாவசிய பொருட்கள் போதுமான அளவு வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மழை வெள்ள பாதிப்புகள் காரணமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் இதுவரை 9 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் ஆட்சியர் குறிப்பிட்டுள்ளார்.
Within 24 hours, we have completed the rescue all across the Tamirabarani River Basin in Tirunelveli district, and we have rescued more than 50,000 people and moved them to safe places well ahead of time. And we have made effective management of dam release by proper monitoring and coordination between the Water Resources Department and getting regular inputs from IMD. And we have already completed rescue by today morning itself, and we got good support from NDRF, SDRF, Indian Army, INS Parundu, INS Kattabomman, and everyone. They were very supportive and they have been providing all the support.
இதனிடையே தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளம் காரணமாக 3 உயிரிழந்துள்ளதாக நகராட்சி நிர்வாக ஆணையர் பிரபாகர் கூறியுள்ளார்.
அதாவது கரண்ட் இல்லைங்கிறப்போ நமக்கு டெலிஃபோன் லைன் கம்ப்ளீட்டா ஃபெயில் ஆயிடுது. ஈவன் சென்னையில கூட நமக்கு ஃபெயில், எல்லாமே பேட்டரி பேக்கப்ல தான் வேலை பார்க்குது. அதனால டெலிஃபோன் லைன் இல்லாதனால நாங்கள் கலெக்டர் கூட தொடர்பு கொள்ளவே ரொம்ப சிரமப்பட்டு தான் தொடர்பு கொண்டு இருந்தோம். கடந்த 2 நாட்களாக அது இருந்தது. ஆனால் அப்படி இருந்தாலும் கூட போலீஸ் வயர்லெஸ் மூலமாவோ அல்லது வேற ஏதோ ஒரு மெத்தட்ல நமக்கு தகவல் வந்துட்டே தான் இருந்தது, ரெகுலராக வந்துட்டு இருந்தது. இப்போ நமக்கு தண்ணி வடிஞ்சு ஓரளவு இப்போ மின்சாரமும் நம்ம கொடுக்க ஆரம்பிக்கிறோம். டெலிஃபோன் லைனும் நமக்கு ரெஸ்டோர் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா அந்த எக்ஸ்சேஞ்சஸே மோசமாக இருந்தது. அதனால இனிமேல் நமக்கு ரெகுலராக தகவல் வந்துட்டு நம்புறோம்.
கனமழையால் பாதிக்கப்பட்ட நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மீட்புப் பணிகள் மிக மிக தொய்வாக நடைபெறுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் வெள்ள சேதங்களை பார்வையிட்ட எடப்பாடி பழனிசாமி நேற்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெள்ள சேதங்களை பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தென் மாவட்டங்களில் மீட்புப் பணிகள் மிக மிக தொய்வாக நடைபெறுவதாகவும் அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் பொதுமக்கள் சிரமப்படுவதாகவும் தெரிவித்தார். மிக கனமழை எச்சரிக்கை இந்திய வானிலை ஆய்வு மையத்தால் அறிவிக்கப்பட்ட பின்பும் அரசு முயற்சி எடுத்திருந்தால் பொதுமக்கள் இவ்வளவு துயரத்திற்கு ஆளாகி இருக்க மாட்டார்கள் எனவும் அரசு இதனை செய்ய தவறிவிட்டது எனவும் குற்றம் சாட்டினார்.
நான் குறிப்பிட்ட 4 மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யும் என்று செய்தி வெளியிட்டார்கள். அரசுக்கும் தெரிவிக்கப்பட்டது. ஊடகத்திலும் பத்திரிகையிலும் இந்த செய்திகள் வெளிவந்துள்ளன. உடனடியாக இந்த அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அதிகன மழையால் இந்த 4 மாவட்ட மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கு முழு காரணம் அரசு உரிய முறையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தவறியதான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
நெல்லை மாவட்டத்தில் மக்களிடம் மழை வெள்ள பாதிப்புகள் குறித்து பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை கேட்டறிந்தார். நெல்லையில் தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு மாவட்ட பிஜேபி சார்பில் உதவிகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்ட வெள்ளம் பாதித்த மக்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகளை தமிழகம் முழுவதும் உள்ள கட்சி தொண்டர்கள் இங்கு வந்து நிவாரண உதவிகளாக வழங்கி வருவதாக தெரிவித்தார். மத்திய அரசு தனது முழு அதிகாரத்தை பயன்படுத்தி மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தற்போது வரை 5 ஹெலிகாப்டர் கொடுக்கப்பட்டுள்ளது என்றும் ஸ்ரீவைகுண்டம் ரயிலில் இருந்து பயணிகளை மீட்கவும் உணவு வழங்கவும் அவை பயன்படுத்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். 7 NTR கடலோர காவல்படை, 2 இந்திய ராணுவம் என மொத்தம் 17 மீட்புப் படையினர் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் மீட்பு பணிகளை மத்திய உள்துறை அமைச்சகம் 24 மணி நேரமும் கண்காணித்து வருவதாகவும் அண்ணாமலை கூறியுள்ளார். மீட்பு பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்ய வேண்டிய முதலமைச்சர் INDIA கூட்டணி கூட்டத்திற்காக டெல்லி சென்றதாகவும் அவர் குற்றஞ்சாட்டியுள்ளார்.
விரைந்து இந்த பகுதியில தென் தமிழகத்துல 4 மாவட்டத்துல கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி 4 மாவட்டத்துல மழை பெய்து அதன் பிறகு வெள்ளப்பெருக்கு வந்த பிறகு மத்திய அரசு தன்னுடைய முழு எஃபர்ட், முழு முயற்சியாக மத்திய அரசு தன்னுடைய ரிசோர்சஸ் இங்க டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. நேற்று இரவு 10 மணிக்கு 2 ஆர்மி காலம், வெல்லிங்டன்ல இருந்து ஒரு ஆர்மி காலம், திருவனந்தபுரத்துல இருந்து ஆர்மி காலம் அங்கிருந்து ரிலீவ் ஆகி இன்னைக்கு காலையிலேயே அந்த பகுதிக்கு வந்துட்டாங்க.
5 helicopters கொடுத்திருக்கிறாங்க. அட்வான்ஸ் லைட் ஹெலிகாப்டர் உட்பட Mi-7 உட்பட ஹெலிகாப்டர்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. இப்பவே நம்ம பார்க்கிறோம், ஸ்ரீவைகுண்டம் உட்பட ட்ரெயின்ல இருந்து குழந்தைகளை பெண்களை வெளியெடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் எங்கெல்லாம் ஃபுட் பாக்கெட் டிராப் பண்றோமோ அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை தாண்டி சர்வேலன்ஸ்க்கு ட்ரோனியர் ஏர்கிராப்ட்ல இருந்து 17 ரெஸ்கியூ டீம், 7 NDRFல இருந்து, 6 இந்தியன் கோஸ்ட் கார்டுல இருந்து, 2 இந்தியன் ஆர்மியிலிருந்து மொத்தம் கிட்டத்தட்ட 15-17 ரெஸ்கியூ டீம் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் கூட இந்த பகுதியில் ஆப்ரேஷன்ல இருக்காங்க. அனைத்து இடத்திலும் கூட மிக வேகமாக மீட்பு பணியில நம்முடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் 24 மணி நேரமும் கண்காணிக்கிறாங்க. நம்முடைய மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் நம்முடைய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை பார்த்து ரயில்வே மானிட்டரிங் ரூம்ல உட்கார்ந்து இதை சூப்பர்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தமாக மத்திய அரசை பொறுத்தவரை முழு வீச்சோடு போர்க்கால அடிப்படையில தென் தமிழகத்திற்கு எந்த விதமான உதவி செய்ய வேண்டுமோ செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஸ்மார்ட் இந்தியா ஹாக்கத்தான் இறுதிப் போட்டி நாடு முழுவதும் நடைபெறும் நிலையில் பிரதமர் narendramodi காணொலி காட்சி வாயிலாக மாணவ மாணவியருடன் கலந்துரையாடினார். ஹாக்கத்தான் இறுதி சுற்று நேற்று தொடங்கி வரும் 23ஆம் தேதி நிறைவடைகிறது. சுமார் 44,000 குழுக்கள் 50,000 திட்டங்களை முன்வைத்து இப்போட்டியில் பங்கேற்று வருகிறார்கள். அவர்களில் 12,000 பேர் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுகிறார்கள். இறுதிச் சுற்று சென்னையைச் சேர்ந்த 3 தனியார் பொறியியல் கல்லூரிகள் உட்பட நாடு முழுவதும் 48 மையங்களில் நடைபெற்று வருகிறது. விண்வெளி தொழில்நுட்பம், பேரிடர் மேலாண்மை, ரோபோட்டிக்ஸ், ட்ரோன்கள், நவீன தொழில்நுட்பத்தின் வாயிலாக கலாச்சார பாரம்பரியத்தை பேணுதல் போன்றவை இவ்வாண்டுக்கான முக்கிய தலைப்புகளாக உள்ளன. இந்நிலையில் இறுதிப் போட்டியில் பங்கேற்றுள்ள மாணவர்களுடன் பிரதமர் narendramodi காணொலி காட்சி வாயிலாக கலந்துரையாடினார்.
मैंने दिन में भी अपनी टीम से आपके बारे में कई बार अपडेट लिया है। स्मार्ट इंडिया हैकाथॉन में मेहनत आप लोग करते हैं, लेकिन सीखने का अवसर मुझे भी मिलता है। इसलिए मैं कोशिश करता हूं कि जब भी स्मार्ट इंडिया हैकाथॉन हो रहा हो, आपसे संवाद जरूर करूं। आज भी आप सुबह से ही जुटे हैं, इसके बावजूद आपके चेहरे पर एक ताजगी है, एक उत्साह है। यही ताजगी, यही उत्साह, यही आत्मविश्वास, नेशन बिल्डिंग की इच्छा शक्ति।
தொடர்வது விரைவு செய்திகள்.
மயிலாடுதுறையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் டிஎஸ்பி அலுவலகத்தில் திருச்சி மண்டல காவல்துறை தலைவர் ஐஜி கார்த்திகேயன் வருடாந்திர ஆய்வு செய்து புதிய காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் கட்டுவதற்கான இடத்தை நேரில் சென்று பார்வையிட்டார். பின்னர் மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வரும் நவீன காவல் கட்டுப்பாட்டு அறையில் ஆய்வு செய்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து பால்பண்ணை பகுதியில் புதிய எஸ்பி அலுவலகம் கட்டுவதற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள இடத்தினை பார்வையிட்ட ஐஜி கார்த்திகேயன் மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, கள்ளச்சாராய ஒழிப்பு தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் எஸ்பி மீனாவிடம் கேட்டறிந்தார். பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி வருவதாக மாநில வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டத்தில் அரூர் மற்றும் பாலக்கோடு அரசு பெண்கள் மற்றும் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா இலவச மிதிவண்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அமைச்சர் MRK Panneerselvam 550 மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். தொடர்ந்து தருமபுரி மாவட்டத்தில் பொதுப்பணித்துறை சார்பில் சுமார் 40 கோடி ரூபாய் மதிப்பில் புதியதாக கட்டப்பட்டு வரும் கூடுதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டட கட்டுமான பணிகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி, திருச்செந்தூர், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அங்குள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக ஈரோடு மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் ஒரு மண்டலத்திற்கு 25 பேர் வீதம் 4 மண்டலங்களைச் சேர்ந்த 100 தூய்மை பணியாளர்கள், 8 மேற்பார்வையாளர்கள், 2 சுகாதார ஆய்வாளர்கள் என 110 பேர் கொண்ட குழுவினர் ஈரோடு மாநகர சபையில் இருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இவர்களுக்கு தேவையான உபகரணங்கள் மற்றும் தூய்மை வாகனமும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. தஞ்சாவூர் மாவட்டம் நாச்சியார் கோவில் அருள்மிகு சீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் புகழ்பெற்ற கல் கருட சேவை நேற்று இரவு வெகு விமர்சையாக நடைபெற்றது. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான இக்கோவிலில் வேறு எங்கும் காண முடியாத கல்கருடன் பெருமாளுக்கு வாகனமாக அருள்பாலிப்பதுடன் கல்களுடன் கருவறையில் இருந்து வெளியே ஒவ்வொரு நிலையை தாண்டும் பொழுது அதன் எடை அதிகரிப்பது மற்றும் ஒரு சிறப்பம்சமாகும். பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த ஆலயத்தில் முக்கோடி தெப்ப திருவிழா கடந்த 16ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி காலை மாலை வேளைகளில் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. விழாவின் 4ஆம் நாளான நேற்று கல்கருட பகவான் கருவறையில் இருந்து அலங்காரத்துடன் எழுந்தருள கருட சேவை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலைக்கோவிலில் உண்டியல் காணிக்கையாக சுமார் 2,35,00,000 ரூபாய் வருமானமும் தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களும் கிடைத்துள்ளது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவதோடு பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றும் பொருட்டு பல்வேறு காணிக்கைகளை வழங்கி வருகின்றனர்.
அவ்வாறு பக்தர்கள் செலுத்தப்படும் காணிக்கைகள் எண்ணப்படுகிறது. இந்த நிலையில் பக்தர்களால் செலுத்தப்படும் காணிக்கைகள் எண்ணும் பணி நேற்று நடைபெற்றது. இதில் ரொக்கமாக 2,35,19,429 ரூபாய் வருவாயாக கிடைத்துள்ளது. மேலும் தங்கம் 474 கிராமும், வெள்ளி 9,070 கிராமும், வெளிநாட்டு கரன்சி 431 நோட்டுகளும் வருவாயாக கிடைத்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து ஊரக பகுதிகளிலும் உள்ள பாமர மக்களை தேடிச் சென்று மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம்.
இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்னும் வள்ளுவரின் வாக்கிற்கேற்ப நாட்டு மக்களின் பொருள் வருவாய்க்கான வழிகளை உண்டாக்கி வரும் பொருளை சேமித்து பாதுகாத்திட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது மத்திய அரசு. அத்தகைய மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்களால் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைத்து மக்களையும் சமமாக பயனடைய செய்யும் வகையில் மத்திய அரசின் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை திருப்பத்தூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஊரக பகுதிகளில் வாழும் மக்கள் மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்களை குறித்து அறிந்து கொள்ள நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை நல்வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்ததாக மக்கள் மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தனர்.
அக்ரிகல்ச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரோன் மூலிமா வந்து பூச்சிக்கொல்லியோட மருந்து திட்டங்கள், அதாவது நம்ம மேனுவலாக பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 நிமிஷத்தில் வந்து ட்ரோன் மூலிமா பண்ணிங்கன்னா ஒரு 8 மினிட்ஸில் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா வந்து என்னென்ன திட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் இதில் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நல்லதாக இருக்குது, நம்ம பயனுள்ளதாக வந்து நம்ம மக்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு.
எங்கள் கிராமத்துக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் நலத்திட்டங்களை எடுத்து சொல்கிறதுக்காக கேம்ப் போட்டிருக்காங்க. இதில் வந்து உஜ்வாலா ஸ்கீமில் நிறைய பேருக்கு இலவச இணைப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேங்க் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சுய வேலை வாய்ப்பு பற்றி சொல்லி அவங்களுக்கு என்ன லோன் ஸ்கீமை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஆயுஷ்மான் பாரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஃபுட் சேஃப்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. இதை இந்த மத்திய அரசின் நலத்திட்ட அனைத்தையும் மக்கள் வந்து உபயோகப்படுற மாதிரி எடுத்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு மத்திய அரசுக்கு நன்றி.
நமது லட்சியம் வளர்ச்சி அடைந்த பாரதம் அவங்க வந்து ஒரு வேன்ல வந்தாங்க. வந்து அங்கே வந்து எல்லாருக்கும் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து அதில் என்னென்ன ஸ்கீம் இருக்குது, இன்சூரன்ஸ் 2 இன்சூரன்ஸ் சொன்னாங்க. நியாய விலை கடையில் வந்து ரேஷனில் அரிசி போடுறோம், அது தேவையில்லாததெல்லாம்னு சொல்லிட்டு நானே கூட அதை வந்து பெருக்கி போட்டுட்டேன். ஆனால் இப்போ வந்து அவங்க சொன்னதுனால இதுக்கு மேலே அந்த தவறை செய்ய மாட்டேன். அதில் வந்து நியூட்ரிஷன் இருக்குது, அயன் இருக்குது, ஃபோலிக் ஆசிட் இருக்குது, அதெல்லாம் வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். அது வந்து நிறைய பேர் பயன்படுத்த மாட்டாங்கன்றதுனால எந்த இடத்துல அதை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலான்னு சொல்லிட்டு நியாய விலை கடை மூலயமா நம்மளுக்கு தராங்க. அதனால வந்து இதுக்கு மேலே பயனடைவோம்னு நம்புகிறோம்.
நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையில் ஊரக பகுதிகளில் வாழும் கடைகோடி மக்களும் மத்திய அரசின் மக்கள் நல திட்டங்கள் மூலம் பயனடைந்து வருகின்றனர். திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.
ஹமாஸ் உடனான மோதலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து மனிதநேய உதவிகள் வழங்க வேண்டும் என்று இஸ்ரேல் பிரதமரிடம் பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் பிரதமருடன் narendramodi நேற்று மாலை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது இரு தலைவர்களும் கடல் போக்குவரத்து பாதுகாப்பு குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து மனிதநேய உதவிகளை செய்ய வேண்டும் என இஸ்ரேல் பிரதமரிடம் பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டார். ஹமாஸ் அமைப்புடன் அமைதி பேச்சுவார்த்தை மேற்கொண்டு விரைவில் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் பிரதமர் மோடி வலியுறுத்தியுள்ளார். சுமூகமான பேச்சுவார்த்தையின் மூலம் ஹமாஸ் பிடியில் உள்ள பிணை கைதிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடியுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புதுதில்லியில் நேற்று சந்திப்பு. புயல் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க கோரி மனு. தென் மாவட்ட அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக ஆய்வு. மீட்பு பணிகள் குறித்து ஆட்சியர்களிடம் கேட்டறிகிறார். வெள்ள நீரால் சூழப்பட்ட தென் மாவட்டங்களில் மத்திய குழு இன்று ஆய்வு. பாதிப்புகள் குறித்து அதிகாரிகள் மக்களிடம் விவரங்களை சேகரிக்கின்றனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை மாவட்டத்தில் ரயில் போக்குவரத்து சீரடைகிறது. தூத்துக்குடியில் விமானம் மற்றும் பேருந்து போக்குவரத்து தொடங்கியது. ஸ்ரீவைகுண்டத்தில் சிக்கிய ரயில் பயணிகள் மீட்பு. தில்லி ரயில்வே கட்டுப்பாட்டு அறையில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக மத்திய அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ், எல் முருகன் ஆய்வு. இஸ்ரேல் பிரதமருடன் பிரதமர் narendramodi தொலைபேசியில் பேச்சு. போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனிதநேய உதவிகள் வழங்கும்படி வலியுறுத்தல். பொதிகை செய்திகளை யூடியூபில் dd podhigai news என்ற சேனலிலும், முகநூலில் dd podhigai news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி நியூஸ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் dd podhigai news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை newsddtamil@gmail.com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.